அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் சன்மார்க்கத்தின் சுத்த சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகள் என்பதை பற்றி பார்க்கிறோம். இப்போ முதல்ல சா சங்கம் பார்த்தோம், சாலை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சபை. சபை சபை என்பது சத்திய ஞான சபை. சபை அது உண்மையானது என்று இப்பொழுது நாம் அதை சிந்திக்க வேண்டும். உண்மையா அது எப்படி உண்மையானது? இப்போ சபையை சாலையே நான் நம்முள்ளே இருப்பது தான் அந்த தர்மத்திற்கான சாலையை காட்டுகிறார்கள், வழியை காட்டுகிறார்கள். சாலை என்றால் வழி, அந்த வழியை காட்டியிருக்கிறார்கள் நமக்கு அதன் மூலம் என்பதை சொன்னேன். அது உண்மை அப்படின்னு. அடுத்தது இப்போ இந்த சத்திய ஞான சபை. இந்த சத்திய ஞான சபை என்பது அருளாளர்கள்லாம் கோயிலை கட்டினாங்க, அதுக்குள்ளே சாமியெல்லாம் வச்சாங்க. இப்போ சன்மார்க்க சங்கத்திற்கு என்று ஒரு நிலைப்பாடு இருக்கும் அல்லவா, அதற்கு ஒரு கோயில் கோயில் அதுதான் அந்த சிதம்பரம் எனும் ஒரு பெருங்கோயில் என்று பிள்ளை சிறுவிண்ணப்பத்திலே சொல்லுகிறார்கள். இந்த சிதம்பரம் என்பது சித்து அம்பரம், ஞான சபைன்னு தான் அர்த்தம் சிதம்பரம்னா. அதனால் அந்த ஞான சபை வந்து நம்முள்ளே இருப்பது, அது மற்ற கோயில் மாதிரி இல்லை. ஆனால் ஆகம விதிப்படி அதெல்லாம் அப்படி அப்படி உருட்டா பண்ணியிருக்காங்க. ஆகம விதிப்படி நாலு அஞ்சு பிரகாரம் போக்குவரத்து அந்த கலசாம்படி இதெல்லாம் வச்சுக்கிறது வந்து அதை அப்படியே புதுப்பித்திருக்கிற புதுப்பி என்று சொல்வார்கள். ஒருவளர் மறையும் ஆகமக்கலையும் உரைத்தவாறு இயல்பர புதுக்கி என்று சொல்வார். புதுப்பித்து இயல்பெற அப்படி இயல்பா அதை புதுமை பண்ணியிருக்காங்க. அந்த அஞ்சு பிரகாரம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. கலசம் கலசமெல்லாம் இருக்குது. எந்த கோயில் எட்டு கோ கோணத்தில் கட்டினாங்க இல்லையே, இது எண்கோண வடிவில் அமைச்சு. அதான் அந்த இயல்பர புதுக்கி. எந்த கோயிலில் சங்கிலி போட்டாங்க ஒரு பிரகாரம், அதெல்லாம் செஞ்சு. எங்கே கண்ணாடி வைத்தார்கள், இல்லை, இதெல்லாம் புதுமை தான். அங்கு விளங்குகின்ற அந்த இறைவன் அருவுருவமான ஜோதி என்று வைத்தார். அதனால் இதெல்லாம் இயல்பர புதுக்கி அந்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு எங்கே இருக்கிறதுன்னா நம்முள்ளே இருப்பதே அப்படியே புறத்திலே காட்டுவதற்காக செய்யப்பட்ட ஒன்று அது.
சும்மா போய் எல்லா கோயிலையும் கும்பிட்டு வர்றது மாதிரி அங்கேயும் ஒரு கும்பிடு போட்டு வர்றதோ அல்லது அதை பார்த்துட்டு கும்பிட்டு சாமியை ரொம்ப நேரம் பார்த்தேன்னு நின்று கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறதோ அல்ல. அது நம் உள்ளே உள்ள அமைப்பை புறத்திலே காட்டி இந்த வழியாக நீ முன்னேறணும்டான்னு சொல்கிறதுக்காக நமக்கு காட்டிய ஒரு மாதிரி வடிவு அமைப்பு வழிபாட்டுக்கு. வழிபாடு எல்லாருக்கும் தெரியும். சபை எனது உளமெனது ஆனமர்ந்தனை. சபை என்பது எனது உள்ளம். உள்ளம்னா என்ன? ஆன்மா. அந்த ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான் அந்த சபை. சபை அந்த ஆன்மாவிலே ஒளி விளங்குகிறது. அந்த ஒளி தான் நம்ம ஜீவனா ஜீவனாக இருக்குது, இந்த உடம்பாக இருக்குது, நம் செயலாக இருக்குது. அந்த ஒளி உள்ளே இருக்கிறது. அதனோட அது அந்த ஒளிக்கு மூலமாக இருப்பது கனல், அது ஆன்மா. அந்த கனலிலிருந்து வெளிப்பாடு தான் ஒளி. இதை தெளிவாக காட்டுறதுக்காகத்தான் அங்கே வந்து இந்த ஜோதி வழிபாடு வைத்தார்கள். ஜோதி வழிபாடு அப்படியே உள்ள அமைப்பை அங்கே வெளிக்காட்டுறது, அங்கே புறத்தே காட்டுவது. அந்த அமைப்பு நம்முள்ளே இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகத்தான் அந்த சபை அமைக்கப்பட்டது. அதில் எப்படி ஜோதி விளங்குகிறதோ அது மாதிரி ஆன்மாவிலே ஜோதி விளங்க வேண்டும், விளங்கும், விளங்குகிறது என்பதை காட்டுவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு மாதிரி வடிவமைப்பு அது. ஆகையினால கோயில்களிலே போய் நாம் முடி போ ரொம்ப முடிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு சாமி கும்பிட்டு வர்றது மாதிரி அதுக்கும் ஒரு கும்பிடு போடுறோம். இப்போ இப்போ செய்கிறதெல்லாம் அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போய் ஜோதியை பார்த்துட்றோம், பார்க்கணும், முதல்ல பார்த்துட்றோம். அதுக்கு ஒரு வணக்கம் கும்பிடு போட்டு வந்துட்டால் சரியாக போச்சு என்பது தான் நிலைப்பாடு. இன்னும் இந்த சபையை பற்றி விளக்கமாக சொல்ல வேண்டியிருக்குது. அதை அடுத்த பதிவிலே தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.